டிமான்டி காலனி டூ ஆடியன்ஸ அலற விட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த படம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே அந்த ஒரு திகில வந்துட்டு படத்துல கொண்டு வந்திருக்காங்க. பார்ட் ஒன்னுடைய கண்டினியூவேஷனா பார்ட் டூவை பெரும்பாலும் எடுக்கும் போது இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா கனெக்டடா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்கும். ஆனா இந்த படம் ரொம்பவே கனெக்டடா இருக்கு. பேரலல் ஸ்கிரீன் பிளேவை வந்துட்டு படத்துல கையாண்டிருக்காங்க. அதனால எல்லாருக்குமே ஈஸியா புரியுற மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் ஈஸியா புரிஞ்சாலும் படத்துல ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்கு. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற அந்த ஒரு சஸ்பென்ஸை நமக்குள்ள கொண்டு வர மாதிரி படத்தை ரொம்பவே பக்காவா வந்துட்டு உருவாக்கி இருக்காங்க. சோ இது வந்து பார்ட் ஒன்ல அருள்நிதி சாகல அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்கல்ல, அவர் எப்படி தப்பிச்சாரு அப்படிங்கறதான் இந்த பார்ட் டூல காட்டியிருக்காங்க. சோ பயங்கரமா இருக்கு. சோ இப்படி கூட ஆடியன்ஸா அலற விட முடியும்னுமே இந்த படத்துல காட்டியிருக்காங்க. அருள்நிதி இந்த படத்துல எப்பவும் போல தன்னுடைய யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. தேவையில்லாம இந்த கன்ஃபியூஷன்ஸ் எதுவுமே கிடையாது. அண்ட் பிரியா பவானி சங்கருக்குமே வந்து ஒரு வெயிட்டான கேரக்டர் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி படத்துல இந்த தேவையில்லாத இந்த பேய் சீனு அப்புறம் மொக்கையான பிளாஷ்பேக் இது எதுவுமே கிடையாது. பதினஞ்சாவது நூற்றாண்டுல நடந்த ஒரு கதை அப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் இழுத்துக்கிட்டே டிராவல் ஆகிக்கிட்டே வரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இயக்குனர் இந்த படத்துல காட்டியிருக்காங்க. அதை அவர் பெர்ஃபெக்டா காட்டியிருக்காரு. அன்வான்டா எந்த சீனுமே கிடையாது, எல்லாமே கனெக்டடா தான் இருக்கும். சரி, எல்லாமே பாசிட்டிவ் தானா நெகட்டிவே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே சூப்பர் தான். ஆனா விஎஃப்எக்ஸ்ல அவங்க இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கணும். விஎஃப்எக்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருந்தா படம் இன்னுமே சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சோ கண்டிப்பா இந்த படத்தை தியேட்டர்ல போய் மிஸ் பண்ணாம பாருங்க.